ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். அன்பார்ந்த எங்களுடைய Nextgen தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம் அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறது தான் தலைப்பு. ஒவ்வொரு மாதத்திற்கும் என்ன பலாபலன்கள் மாறப்போகுதுன்னு நிறைய பேர் கேள்வி கேட்கலாம். நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த கிரகங்களினுடைய நக நகர்வுகள் அப்படிங்கிறத பெயர்ச்சின்னு குறிப்பிடுறோம். ஒரு கிரகம் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசிக்கு போகிறதுக்கு பேர் பெயர்ச்சி. யாரும் ஒரே இடத்துல இருக்கிறதில்ல, எந்த கிரகமும். இப்போ நாம் ஒரே இடத்துல இருக்குமா? ஒரு நாளைக்கு ஒரு ஊருக்கு போகிறோம் வரோம். அந்த மாதிரி நம்ம சொந்த வீடாக இருந்தாலும் இருபத்தி நாலு மணி நேரம் வீட்டுக்குள்ளே யாரும் தங்கி இருக்கிறது. பல அலுவல்கள்லாம் வெளியில் போகிறோம் வரோம், ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு இடத்துல இருக்கோம். இந்த மாதிரிலாம் அங்கேயும் இங்கேயும் போயின்னு வந்துட்டு தான் நம்மளுடைய காலச்சக்கரத்தை வாழ்க்கையை ஓட்டுறோம். சாதாரண மனிதர்கள் நம்ம நம்மளே பல வேலைகளுக்காக அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வரும் பொழுது இந்த உலகத்தையே கட்டி காத்து இந்தந்த நேரத்தில் இவனுக்கு இதுதான் பண்ணணும்னு ஒரு தீர்மானம் பண்ணக்கூடியது இந்த ஒம்பது கிரகங்கள். அதுதான் அவங்க வேலை. ஒவ்வொரு வேலைகளுக்கும் ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒவ்வொரு குணங்களுக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் அதிபதி. இப்போ அந்தந்த கிரகங்கள் நான் சொன்ன மாதிரி ஒரே ராசியில் தங்காது. ஒரு ராசியை விட்டு மற்ற பன்னிரெண்டு ராசிகள், பன்னெண்டு ராசின்னு எடுத்தோம்னால் இந்த ஒம்பது கிரகங்களுக்கு இந்த ராசிகள் தான் ஓன் ஹவுஸ், சொந்த வீடு. அதில் பார்த்தீங்கன்னா ஐந்து கிரகங்களுக்கு ரெண்டு ராசிகள் வீடாக சொல்லுவோம். ஐ ரெண்டு பத்து. சூரிய பகவானுக்கு ஒரு வீடு, சிம்ம ராசி சொந்த வீடு. சந்திர பகவானுக்கு கடகராசி சொந்த வீடு. ராகு கேதுகளுக்கு வீடே கிடையாது. இப்போ சூரியன் ஒன்று, சந்திரன் ஒன்று, ரெண்டாச்சு. செவ்வாய்க்கு மேஷம் விருச்சிகம், புதனுக்கு மிதுனம் கன்னி, குருக்கு தனுசு மீனம், சுக்கிரனுக்கு ரிஷபம் துலாம், சனிக்கு மகரம் கும்பம். இப்படி ஐ ரெண்டு பத்து, சூரியன் பதினொன்று, சந்திரன் பன்னெண்டு, பன்னெண்டு ராசி முடிஞ்சது. இப்போ இந்த வீடுலாம் இவங்களுக்கு ஓன் ஹவுஸ்ன்னு சொல்கிறோம். ஆனால் அதிலேயே அந்தந்த கிரகம் இருக்காது. இந்த பன்னெண்டு ராசியும் அப்படியே ரவுண்டிங்காக வந்துகிட்டே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கள் மட்டும் ஆன்டி கிளாக் வைஸ்ம்பாங்க, அப்பிரதட்சிணம்னு சொல்லுவாங்க. ரவுண்டாக வராமல் இப்படி ரவுண்டாக வரும். அதுக்கு ஒன்றரை வருஷம். சனி பகவானுக்கு ரெண்டரை வருஷம் ஒரு ராசியை விட்டு அடுத்த ராசிக்கு போகும். குரு பகவானுக்கு ஒரு வருஷம். இது வருஷக்கணக்கில் இருக்கா பயிற்சிகள். மற்ற கிரகங்கள் எடுத்துட்டால் சூரியன் ஒரு மாதத்திற்கு ஒருக்கா பயிற்சி, சந்திரன் ரெண்டரை நாளைக்கு ஒருக்கா, செவ்வாய் புதன் சுக்கிரன் முப்பத்தஞ்சு நாள் முப்பது நாள் ஒன்றரை மாதம், இப்படி எல்லாம் கணக்கு. இப்போ இந்த மாத ராசி பலன்கள் எதற்காக பார்க்குறோம்னா, இந்த ஐந்து கிரகங்களும், அதாவது சூரியன் சந்திரன் அங்காரகன் புதன் சுக்கிரன், இந்த ஐந்து கிரகங்களும் இந்த மாதத்தில் எங்கேயாவது மாற்றம் அடைஞ்சிருக்கா, நமக்கு ஏதாவது நன்மை நடக்குதா, அல்லது இந்த கிரகங்கள் பயிற்சியாகி மாற்றத்தினால ஏதாவது நம்ம தற்க தற்பாதுகாப்பு பண்ணிக்கணுமா, இந்த பிரச்சனைகள் வரப்போகுதா, இதெல்லாம் முன்கூட்டியே தெரிஞ்சுட்டு அந்த வே வேலையில் எச்சரிக்கையாக இருப்பது ஒன்று. மற்றொன்று, இந்த கிரகங்கள் பயிற்சியாகி நமக்கு நன்மை நடைபெறப் போகிறது அப்படிங்கிறத எதிர்பார்த்தும் இருக்கலாம். அப்படி நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும். அதனால தான் இந்த ஒவ்வொரு மாதத்திலும் தமிழ் மாதமாக இருக்கட்டும் ஆங்கில மாதமாக இருக்கட்டும் இந்த மாத ராசி பலன்களை நம்ம சொல்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்கறது மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நன்மை தீமைகள் என்னென்ன நடக்கப் போகிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க விரிவாக உள்ளே போய் பார்ப்போம். அன்பார்ந்த எங்களுடைய புனர்பூசம் பூசம் ஆயில்யம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐப்பசி மாதத்தில் நடக்கக்கூடிய பலாபலன்களை பற்றி தான் பார்க்கணும். பொதுவாக கடகராசி அப்படின்னாலே தெய்வ அனுகிரகம் பெற்றவர்கள், இயற்கையாகவே தெய்வீக குணங்கள் உங்கள்கிட்ட நிறையா இருக்குது கடகராசிக்காரர்கள். ஏன்னா சந்திரன் பார்வதி தேவியை அதிதேவதையாக கொண்டவர். இலகிய மனம், பிறருக்கு தான தர்மங்கள் செய்யக்கூடியவர்கள், மனசில் எப்போவுமே வஞ்சனைகள் இருக்காது. நேர்மையான தெளிவான பார்வை, தெளிவான குணம், பிறருக்கு உதவக்கூடிய எண்ணங்கள், இரக்க சுபாவங்கள், இதெல்லாம் கடகராசிக்கு இயற்கையாகவே இருக்கும். அதில் குரு வேறு இருக்கார். இப்போது ஜென்ம குரு அதிசாரத்தில் வந்திருக்கார். ஜென்ம குரு ராமர் வனத்திலேன்னு சொல்லுவாங்க. குரு வந்தால் ஜென்மத்தில் ராமரே வனவாசம் போனதாக சாஸ்திரங்கள். அப்போது நாமெல்லாம் எந்த மூலை இருக்கிற இடத்த விட்டு இடம் மாறுறது, வேறு இடத்துக்கு போகிறது, பலவிதமான துன்பங்கள், துயரங்கள், உடல் அசதி, உபாதைகள், மருத்துவ செலவுகள், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள், பிரிவுகள், பொருளாதார ரீதியாக பெரிய மந்தம், நல்ல வருமானம் வந்துருக்கும். இப்போ ஜென்ம குரு வந்தோடனே எல்லாம் அப்படியே ஸ்டாப் ஆயிடும். எந்த தொழிலும் நடக்காது. இருக்கிறத வச்சு சாப்பிட்றது, விற்று சாப்பிட்றது, இந்த மாதிரி அமைப்புகள் அப்படிங்கிறது சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். அதில் ஏதாவது குரு வந்து அனுகூலமாக இருந்தால் நான் சொல்கிற இந்த பலன்கள் உங்களுக்கு வித்தியாசம் வேறுப வேறுபடும், மாறுபடும். இது கோச்சார ரீதியாக பொதுவான பலன்கள். இதில் வந்து குரு இருக்கிறதுனால கொஞ்சம் அலக்களிக்கும், உடல்நலம் பாதிக்கும், செலவுகள் அதிகரிக்கும், குடும்பத்தில் யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க, பலவிதமான இடையூறுகளும் கெட்ட பெயரும் ஏற்படக்கூடிய அமைப்புகள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அதிசாரத்தில் குரு வந்ததுனால.
இரண்டாம் இடத்துல கேது, குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள், பிரிவுகள், குடும்ப அமைதியோ மகிழ்ச்சியோ இருக்காது. நீங்கள் என்ன சொன்னால் அவங்க ஒன்று சொல்லுவாங்க, அவங்க ஒன்று சொன்னால் நீங்கள் என்ன சொல்லணும், அந்த மாதிரி அமைப்புகள் ஏற்படும். குடும்ப ரீதியான பிரச்சனை, பேச்சுவார்த்தையினால் கலகம், வாயை திறந்தாலே சண்டை, அந்த மாதிரி தான் இருக்கும். சில பேருக்கு சட்ட ரீதியான நீதிமன்றம் வரைக்கும் போகும். யாரோ ஒருத்தர் விட்டு கொடுத்துடணும், இல்லைன்னா நீதிமன்றம் வரைக்கும் போகும். கருத்து வேறுபாடுகள், பிரிவுகள், சண்டை சச்சரவுகள். ஏன்னா ரெண்டாம் இடம் குடும்பம், வாக்கு, தனம். குடும்பத்தில் பிரச்சனை, பேச்சால் கலகம், பொருளாதார ரீதியாக நான் முதல்ல சொன்னேன் குருவும் சரியில்லை, பொருளாதார ரீதியாக பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படுது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இறை வழிபாடு, ஆன்மீகம், தியானம், தபம், ஜபம், யோகம், யாகம் இதெல்லாம் பண்ணக்கூடிய அமைப்பு ஏற்படும். நீதிமன்றத்தில் பணியாற்றக்கூடியவர்கள், இயல் இசை, நாடகம், சினிமா, பத்திரிகை, ப்ரெஸ் மீடியா, கேளிக்கை, விளையாட்டு, ஓவியம், இந்த மாதிரி துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மைகள் சற்று அதிகரிக்கலாம். இதெல்லாம் கேது அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்குன்னா இதெல்லாம் உங்களுக்கு நல்லது பண்ணி கொடுப்பார். மூன்றாம் இடத்துல புதன் வீட்டில் சுக்கிரன் நன்மை, எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும். கடன் தான், பணவரவுன்னா சம்பாரித்து நம்ம சேர்த்த முடியாது. கடன் கேட்டாலே இல்லைன்னு சொல்லக்கூடிய காலம் இது. கேட்டு சொல்கிறேன், அப்புறம் சொல்கிறேன், கேட்கவே மாட்டான். நேற்று தான் கேட்டேன் இல்லைன்ட்டாரு, இப்படியெல்லாம் நம்ம நம்பின்னு இருப்போம். நேற்று எப்படியா நான் கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு நினச்சிட்டு ஓ நம்ம இன்றைக்கி வெயிட் பண்ணி திருப்பி அவனுக்கு ஃபோன் பண்ணோம்னா கேட்டிருக்கவே மாட்டான். நான் கேட்டேன் அவங்கள்ட்ட இல்லை, இங்கே பதில் நேற்றே சொல்லிட்டு போகலாம்ல அப்படிலாம் சொல்ல மாட்டான். அந்த மாதிரி இழுத்தடித்து பிரச்சனைகளை கொடுப்பாங்க. ஆனால் அந்த மூன்றாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால நீங்கள் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும், செலவுக்கு பணம் கிடைக்கும், கையில் எப்படியோ ஒரு இடத்துலேருந்து வரும், அதனால் கவலைப்பட வேண்டாம். வங்கி, நிதி நிறுவனம், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், கொடுக்கல் வாங்கல், ஆடை ஆபரண தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு நன்மை. பெண்களாக இருந்தால் இன்னும் சிறப்பு. சுய தொழில் பண்ணுற பெண்களாக இருந்தால் நன்மைகள் கடகராசியில் பிறந்து. நான்காம் இடத்துல சூரியன் புதன், தகப்பனார் உடல் நலக்கேடு. தகப்பனாருக்கு உடல்நலம், மருத்துவ செலவு, ஹார்ட் சம்பந்தமான பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். நாலாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால அரசாங்க பகை, தங்களுக்கும் கடகராசி நேயர்களுக்கும் உடல்நலம், தலை தலைவலி, காய்ச்சல், ஹார்ட் இந்த மாதிரி இடத்துல பிரச்சனைகளை கொடுக்கும். அரசு வேலை சிறப்பு. அரசு பணிக்காக காத்துன்னு இருக்கிறவங்களுக்கு நன்மை. அரசாங்கத்தில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை. அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். அரசு அரசாங்கத்தில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள், இடமாற்றங்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. ஐந்தாம் இடத்துல செவ்வாய் மிகச்சிறப்பு. பூமி வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், கட்டிய வீட்டை வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் நடக்கும்.
அதே மாதிரி பூமி தொழில் பண்ணக்கூடியவர்கள், விவசாயிகள், ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவர்கள், புரோகேஜ், உணவு சம்பந்தமான தொழில், கேட்ரிங், ஹோட்டல்ஸ், ரிசார்ட்ஸ், லாட்ஜ், தங்கும் விடுதிகள், மருத்துவமனை மனை வைத்து நடத்தக்கூடியவர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், சுகாதாரத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், தொல்லியல் துறை ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானிகள், கட்டுமான பணியாளர்கள், நெடுஞ்சாலை பணியாளர்கள், இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பு இந்த ஐப்பசி மாதத்தில். எட்டாம் இடத்துல சனி ராகு சேர்க்கை நன்மையை தராது. உடல்நலம் பாதிக்கப்படும், மருத்துவ செலவுகள் ஏற்படும், பிரயாணத்தில் கவனம் தேவை. எட்டாம் இடம் கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானத்தில் ஆயுள் ஸ்தானம்னு சொல்லலாம். ஆயுள் காரகன் அங்கே வக்கரகதியில் வக்கரகதியில் மறைஞ்சு போகிறார். யார்? சனி. சனி வீட்டிலேயே. இப்போ கடகராசிக்காரர்கள் கொஞ்சம் எச்சரிக்கை, கவனம் தேவை. விபத்துக்கள் நடக்க வாய்ப்புகள் அதிகம் உள்ளது, தெரிஞ்சுக்கணும். இன்னும் ஆயுள்காரகன் மறைஞ்சு போயிட்டான் எட்டாம் இடத்துல கலத்திரஸ்தானத்திலேயே. அப்போது மனைவியினுடைய ஜாதகமோ கணவனுடைய ஜாதகமோ நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு வந்து பலமே கிடைக்கும். இப்போது ஆயுள்காரகன் சுத்தமாக வேஸ்ட், ஜீரோ பாயிண்டில் இருக்கார். இவங்க ஜாதகத்தில் அந்த திருமணஸ்தானத்தில் பலம் இருந்தால் உங்களுக்கு நோய் நொடிகள் இல்லாமல் தப்பிக்கலாம். இல்லைன்னா பரிகாரங்கள் பண்ணிக்கணும். கடகராசி நேயர்கள் அவசியம் சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். டைமிங் கொஞ்சம் சரியில்லை. அதனால் ஸ்க்ராலிங்கில் என்னோடய நம்பர் வரும், nine eight six five zero nine eight three seven zero. இந்த பதிவை பார்த்துட்டு உடனே சொந்த ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா குரு சரியில்லை, சனி வந்து மறைஞ்சு போயிட்டார், ஆயுள் காரகன், ராகுவும் எட்டில், ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறதான் சொல்லக்கூடிய இடத்துல இருக்கேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா கடகராசின்னு எடுத்திருந்தால் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் நன்மை. கல்வி பயில பயிலக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்கள் எல்லாருக்குமே ஐம்பது சதவிகித நன்மைகள் தான் இந்த மாதத்தில் உண்டாகுது. அதனால் சொந்த ஜாதகம் அவசியம் பார்க்கணும். இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் பச்சை, அனுகூலமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து. வணங்க வேண்டிய தெய்வம் பத்ரகாளி. பத்ரகாளி அம்பிகையை வழிபட்டு இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.